அடுத்ததாக we round up.
சாரதியினால் கைவிட்டு செல்லப்பட்ட கார் ஒன்றிலிருந்து 4 கோடி ரூபாய்க்கும் அதிக பெறுமதியான 4 கிலோகிராம் ஐஸ் ரக போதைப் பொருள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. குறித்த தொகை போதைப் பொருள் 4 பெட்டிகளில் அடைக்கப்பட்டு அந்த காரில் மறைத்து வைக்கப்பட்டிருந்ததாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கரையோர போலீசார் கொழும்பு கொட்டாஞ்சேனையில் நேற்று சோதனை நடவடிக்கையில் ஈடுபட்டிருந்த போது குறித்த பகுதியில் அதிக வேகத்தில் பயணித்த கார் ஒன்றை நிறுத்துமாறு உத்தரவிட்டனர். இருப்பினும் குறித்த காரானது நிறுத்தப்படாமல் தொடர்ந்து பயணித்ததாக போலீசார் தெரிவித்துள்ளனர். போதைப்பொருள் கடத்தல் மற்றும் பாதாள உலக நடவடிக்கைகளுடன் தொடர்புடைய நபர்களின் 4 பில்லியன் ரூபாவுக்கும் அதிகமான சொத்துக்கள் முடக்கப்பட்டுள்ளது என்று பொது பாதுகாப்பு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. அதற்கமைய சட்டவிரோத நடவடிக்கைகளில் ஈடுபட்ட 88 நபர்களின் சொத்துக்கள் போலீஸ் சட்டவிரோத சொத்துக்கள் மற்றும் அறிவுசார் சொத்து விசாரணை பிரிவால் கையகப்படுத்தப்பட்டுள்ளதாக பொது பாதுகாப்பு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. சொத்துக்களின் மொத்த மதிப்பு 4,63,32,324 ரூபாய் என்றும் அவை முக்கிய போதைப்பொருள் பிரபுக்கள் மற்றும் பாதாள உலக கும்பல்களுடன் தொடர்புடைய நபர்களுக்கு சொந்தமானவை என்றும் அமைச்சகம் மேலும் தெரிவித்துள்ளது. கணேமுல்ல சஞ்சீவ கொலை வழக்கின் பிரதான சந்தேக நபரான இஷாரா செவ்வந்தியின் வங்கிக் கணக்கில் 50,000 ரூபாவை வைப்பிலிட்டதாக கூறப்படும் சம்பவம் தொடர்பாக கைது செய்யப்பட்டவரை எதிர்வரும் 20ஆம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. கொழும்பு குற்றப்பிரிவால் கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் கொழும்பு பிரதான நீதவான் தனுஜா லக்மாலி முன்னிலையில் நேற்று ஆஜர்படுத்தப்பட்டார். நீதிமன்றத்தில் சாட்சியங்களை முன்வைத்த கொழும்பு குற்றப்பிரிவு அதிகாரிகள் சந்தேக நபர் இஷாரா செவ்வந்தியின் வங்கி கணக்கிற்கு பணத்தை மாற்றியதாக தெரிவித்தனர். கொலை நடந்த நேரத்தில் இந்த பணம் வைப்பு செய்யப்பட்டதாகவும் பணம் சந்தேக நபரின் கணக்கில் இணைய வழியூடாக வைப்பிலிடப்பட்டதாகவும் போலீசார் தெரிவித்தனர். சந்தேக நபர் இந்த பணத்தை பாதாள உலக கும்பல் உறுப்பினர்களிடமிருந்து பெற்றாரா என்பதை தீர்மானிக்க விசாரணைகள் நடைபெற்று வருவதாலும் விசாரணைகள் இன்னும் முடிவடையாததால் அவரை விளக்கமறியலில் வைக்குமாறு போலீசார் நீதிமன்றத்தை கோரினர். அதன்படி முன்வைக்கப்பட்ட சமர்ப்பணங்களை பரிசீலித்த நீதவான் சந்தேக நபரை 20ஆம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்க உத்தரவிட்டார். ஸ்ரீ ஜெயவர்தனபுர பொது வைத்தியசாலையில் பணிபுரியும் நரம்பியல் அறுவை சிகிச்சை நிபுணர் ஒருவரும் பணியாளர் ஒருவரும் லஞ்சம் அல்லது ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரிக்கும் ஆணைக்குழுவால் கைது செய்யப்பட்டுள்ளனர். மூன்றாம் தரப்பு நபர்கள் ஊடாக வைத்தியசாலையில் இருந்து மருந்துகளை அதிக விலையில் விற்றதாக எழுந்த குற்றச்சாட்டுகளின் பேரில் இவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக லஞ்சம் விசாரணை ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. பேருந்துகளில் பயணிக்கும் பயணிகளுக்கு பயணச்சீட்டு வழங்குவது கட்டாயமாக்கப்படும் என போக்குவரத்து, நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான சேவைகள் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். இலங்கை போக்குவரத்து சபை மற்றும் தனியார் பேருந்துகளின் செயற்பாடுகளை ஒருங்கிணைக்கும் வகையில் திட்டத்தை அமுல்படுத்தவும் திட்டமிடப்பட்டுள்ளதாக அமைச்சர் சுட்டிக்காட்டினார்.
உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் போட்டியிட்ட 2433 வேட்பாளர்கள், அரசியல் கட்சிகள் மற்றும் சுயேட்சை குழுக்கள் தங்கள் வருமானம் மற்றும் செலவு அறிக்கைகளை சமர்ப்பிக்கவில்லை என இலங்கை தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக குறித்த வேட்பாளர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்க அறிவுறுத்தப்பட்டுள்ளதாக ஆணையத்தின் தலைவர் RMAL Ratnayake தெரிவித்தார். பிள்ளைகளால் புறக்கணிக்கப்பட்டு தங்குமிடம் தேவைப்படும் முதியவர்கள் குறித்த தகவல்களை வழங்குவதற்காக முதியோருக்கான தேசிய செயலகம் வாட்ஸ்அப் இலக்கம் ஒன்றை அறிமுகப்படுத்தியுள்ளது. அதன்படி அவ்வாறான முதியவர்கள் தொடர்பில் 0707898889 என்ற வாட்ஸ்அப் இலக்கத்திற்கு தகவல்களை வழங்க முடியும்.